திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாலி கோமாளி அரமீயா அழிவு கோலி நானாது புழுகு பூசி வாழ்மாதர் அருளிலாத தோடோய மருளாகி பல கலாகராமேரு மலைகராசலா வீசு பருவமேக மேதாறு வெனையாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிப்பாராய். இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா இமயமாது பாகீரதி நதிபால காசாரல் இறைவி காணமால் வேடர் சுதைப்பாக கலகவாரி போல் மோதி வடவையாறு சூழ் சீத கதிர காம மூதூரில் இளையோனே கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மே.